அப்புறம் நம்ம வீடியோகிராஃபர் கேட்குறாரு, கணக்கீடு கணக்கீடுன்னு சொல்கிறீங்களே, அது இயற்கையில் என்னையா கணக்கீடு அப்படின்னு கேட்குறாரு. அதாவது வந்து இயற்கை எப்படி மனுஷனுக்கு காமத்தில் இவ்வளவு இன்பத்தை வச்சிருக்குது, அப்படி அந்த காம இன்பமாக இருக்கிறதுனால தான் நான் புள்ள பார்க்குறேன். அப்படி இல்லாமல் அது ஒரு வேலையாக இருந்தால் எந்த உயிரினமாவது வாரிசு உருவாக்குமா, புள்ள பக்குமா? அனைவருக்கும் வணக்கம். காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தனுங்க, ஒரு ஆயிரம் தேனி இருக்குது இந்த ஒரு செடியிலையும் மட்டும். இதுதான் வெப்பூலா செடிங்க, உயிர்வேலி தாவரம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி நெட்டாக இதுதான் இருக்குதுங்க. நெட்டாக பூரா வெப்பூலாஞ்செடியாக தான் இருக்குது. இது நம்ம விதை போட்டால் முளைக்கிறது இல்லை. இது வந்து கம்பி வேலி போட்டாங்க, இந்த வேலி எடுத்து விட்டுட்டு இது திருப்பியும் தானாகவே விதையெல்லாம் உளுந்து உளுந்து பறவைகள் போட்டு ஃபுல்லாக முளைச்சி வந்துருச்சுங்க. நம்மாழ்வார் ஒன்று சொல்லுவார் இல்லைங்க, எல்லாமே போயிடுது, க குருவி போயிடுது, கிளி போயிடுது, காக்கா போயிடுது, அணிலெல்லாம் போயிடுச்சு. ஆனால் நம்ம பழமரங்கள் இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் நட்ட திருப்பி அதெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, சொல்லுவார் இல்லைங்க நம்மாழ்வார் ஐயா. அந்த மாதிரி தான் தேனியெல்லாம் அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போயிரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லைங்க. அழிஞ்செல்லாம் போகவே போகாதுங்க. அதுக்கு உண்டான உணவு, அதுக்குண்டான இருப்பிடம் இது கிடைச்சதுன்னா திருப்பியும் வந்துரு. இது நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எத்தனை தேனி இருக்குதுன்னு கிட்ட காமிங்க பாலு, காமிச்சா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதாவது தேன் கூட்டில் இருக்கிற மாதிரி இந்த செடியில் ஒட்டி இருக்குது இப்போ. ம் இங்கே எடுங்க, இந்த நேர் பறக்குது பாருங்க, தேன் கூட்டில் பறக்கிற மாதிரி பறக்குது. காலையில் கிட்ட போய் அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுங்க பாலு. தேன் பூச்சி பாருங்க, காலையில் இத்தனை தேனி பார்க்கறது. இதனை இத்தனை நாளாக இங்கே தேனியே இல்லை, இப்போ எங்கேருந்து வந்தது தெரியல. அதுக்கு உண்டான தேவை உணவு கிடச்சிட்டு வந்துருச்சு. அப்போ நம்ம வந்து உயிர்வேலி ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. அதாவது வந்துங்க மருந்தடிச்சே மகசூல் எடுத்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு அறியாமைன்னு வச்சுக்குவோம். ஏன்னா இயற்கை வந்து எல்லாத்துக்குமே ஒரு துல்லியமான கணக்கீடு வச்சுருக்குதுங்க. இது இது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு, மனுஷன்னா இப்படித்தான் இருக்கணும், அவன் இப்படித்தான் சாப்பிடணும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னெல்லாம் கணக்கீடுகள் வச்சுருக்குது. அதை மிஞ்சி போயிட்டு அப்புறம் நம்மளுக்கு குத்துது குடையுதுன்னா குடையத்தான் செய்யும். அதே மாதிரி தான் எல்லாமே இனி வந்து ரசாயனங்களை பயன்படுத்தி மகசூல் எடுக்கிறதுங்கிறது முடியாத வேலைங்க. அதாவது ஒருத்தர் சொன்னார், நிறைய மாம்பூ பிடிச்சதுங்க, எல்லாமே கொட்டி போச்சு, காயாக மாறல அப்படின்னு. மகரந்த சேர்க்கை யார் நடத்துவாங்க, கொப்பனா நடத்துவான் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். சொல்ல முடியாதல்ல, அந்த பூவை பொறிச்சு முட்டை வச்சுட்டு உட்காந்துருக்க முடியும். அதனாலங்க தேனீக்கள் வராமல் உனக்கு எந்த மரம் காய்க்காது. அது இயற்கையின் நியதி. மகரந்த சேர்க்கை நடத்தணும். ஏன் கொண்டு போய் பூவுக்குள்ள இயற்கை வந்து தேனை வச்சிருக்குது.
அப்போ தான் வந்து தேன் பூச்சி அதில் எல்லாம் உட்காரு, தேன் பூச்சி உட்காந்தாதான் மகரந்த சேர்க்கை நடக்கு, அது காயாக மாறு. இதே இயற்கை போட்டிருக்கிற கால்குலேஷன் கணக்குங்க. அப்போ இயற்கையினுடைய கணக்கு மாற நம்ம மருந்தடித்து ஈல்டு எடுத்து போடுவோம்னா, மருந்தடித்து மரத்தை பூக்க வச்சிருவோம்னா எல்லாம் முடியாதுங்க, சாத்தியமே இல்லை. இது இயற்கை வச்சிருக்கிற ஒரு கணக்கு. அதிலிருந்து மாறியெல்லாம் போய் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த பக்கம் இருக்கிறதையும் போய் எடுத்துகிட்டு வரலாம் வாங்க பால். இந்த செடி பூத்து கொட்டிடுதுங்க. அப்போ இயற்கை வந்து ஒரு கணக்கீடு வச்சுட்டே தான் இருக்குது. நம்ம அதிலிருந்து மாறி போயிட்டே இருக்கிறோம். நீ மாறி போயிடாதீங்க. ஏதாவது இந்த மாதிரி பூ பூக்கிற உயிர்வேலி தாவரங்களை உருவாக்கிருங்க. அதாவது இதில் வந்து எந்த தேன் வரும் அப்படின்னா முழுக்க முழுக்க இதில் வந்து கொம்பு தேன் ஈதான். இப்போ அங்கே நம்ம வீடியோவில் பார்த்தது முழுசாவே வந்து கொம்பு தேனி. இப்போ நம்ம மரங்களில் தான் மலந்தேன் எடுக்குமுங்க. இப்போ ஈட்டி பூத்து கிடந்தது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, அதில் பூரா மலந்தேன் பூச்சியாக இருந்தது. இது வந்து கொம்பு தேனுங்க. அப்புறம் ஒரு சில பூவில் அடுக்கு தேன் அடுக்கு, இதுலேயும் அடுக்கு தேனும் அடுக்கு, கொம்பு தேன் அடுக்கு. ஆனால் நம்ம இப்போ பார்த்தது தேனி பூரா கொம்பு தேனுங்க. ஏதாவது புதற்குள்ளே போய் கட்டி வச்சிருக்க கூடு. இதுலேயும் ஒன்று ரெண்டு பூச்சி இருக்குது. இது பூவெல்லாம் கொட்டிருச்சுங்க. இது வருஷத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி பூ எடுத்துரு, பூ எடுத்து சரஞ்சரமாக காய்க்கி, இது காய்க்கும் போதும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அருமையான உயிர்வேலி தாவரம். முடிஞ்சதுன்னா இது எங்காவது சின்ன சின்ன செடி முளைச்சதுன்னா பிடிங்கி வேலியோரத்தில் நட்டுவிடுங்க. இந்த பதிவை ஏன் நாம் பதிவு பண்ணுறோம்னா, அதாவது இந்த வாயில வேணா பேசிகிட்டு இருக்கிறோம், தேனீக்கள் அழிஞ்சு போனால் உலகத்தில் உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. அப்போ அதை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணணும் இல்லை. வர வைக்கணும்னா இதுதான் ஒன்றாவது இடத்துல இருக்கிற உயிர்வேலி தாவரம். இதுலேருந்து நாங்கள் வந்து வீடியோவாக பதிவே பண்ணிடுறோம். ஏன்னா சும்மா உட்காந்து பேசிட்டு போனால் கற்பனையில் அது என்ன தாவரம், அது எப்படி பூக்கு, எப்படி தேனி வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்க. இதை அடுத்த தடவை பூக்கும் போதும் எடுத்து போடுறோம். வெப்பூலாஞ்செடியை கட்டாயமாக வச்சு வளருங்க. பட்டாம்பூச்சியும் தேன் எடுக்குதுங்க. பட்டாம்பூச்சி ஒட்டியே தேன் எடுக்குது. இந்த பட்டாம்பூச்சிக்கு பேர் எங்கள் ஊரில் பணக்காரனுங்க. பார்த்தீங்களா, பட்டாம்பூச்சியும் இதில் தேன் எடுக்குதுங்க. சுற்றி சுற்றி எடுக்குது. வாங்க பாலு. இந்த நெட்டே ஃபுல்லாக வெப்பூலாஞ்செடி தானுங்க. இந்த நெட்டே ஃபுல்லாக வெப்பூலாஞ்சி தான், ஃபுல்லாக பூத்து கிடக்குதுங்க. மன நர்சரிக்கு வர்றவங்க அப்படியே இந்த பக்கம் எட்டி பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இந்த பூ இருக்கு. அப்படியே கும்மு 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 கும்முன்னு மணக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் பூ கொட்டி போச்சுங்க பாலு. இதோ இங்கே வாங்க, இங்கே வாங்க பாலு. இதோ எத்தனை தேனிடா சாமி. இங்கே தெரியல நல்லா பறக்கிறது.
பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே தெரியுது பாருங்க.
ஆ அதாங்க, இது தேன் கூட்டில் இருக்கிற அளவு கொட்டி இருக்குது. இது ஒரு தேன் கூடு அழிச்சு விட்டா தான் இப்படி மொய் மொயின்னு பறக்கு. பார்த்துக்குங்க. வெப்பூலாம் வெப்பூலாஞ்செடியை வச்சு வளருங்க.
நல்லா தெரியுது இல்லைங்க பாலு? அதே மாதிரி ம் நல்லா பா வெறுங்க ஒரு ஆட்ட ஆட்டுறேன்.
சூப்பராக தெரியுதுங்கண்ணா, பாருங்கண்ணா.
ம்
அடே சாமி,
தெரியுதுல்ல, அவ்வளோதான்.
தெரியுதுங்க.
அப்புறம் நம்ம வீடியோகிராஃபர் கேட்குறாரு, கணக்கீடு கணக்கீடுன்னு சொல்கிறீங்களே, அது இயற்கையில் என்னையா கணக்கீடு அப்படின்னு கேட்குறாரு. அது அவருக்கு புரியும் மாதிரி இப்போ சொல்லிடுறேன், அதை நீங்களும் கேட்டுக்குங்க. அதாவது வந்து இயற்கை எப்படி மனுஷனுக்கு காமத்தில் இவ்வளவு இன்பத்தை வச்சிருக்குது, அப்படி அந்த காம இன்பமாக இருக்கிறதுனால தான் நான் புள்ள பார்க்குறேன். அப்படி இல்லாமல் அது ஒரு வேலையாக இருந்தால் எந்த உயிரினமாவது வாரிசு உருவாக்குமா, புள்ள பக்குமா? அதனால வந்துங்க இயற்கை அப்படித்தான் துல்லியமாக கணக்கீடு வச்சிருக்குது. இதுக்குள்ளே இவ்வளவு இன்பத்தை வச்சாதான் இந்த ஆண் பெண் சேர்ந்து குழந்தை பெற்று அடுத்த தலைமுறை உருவாகு. அதே மாதிரி தான் இத்தனூண்டு பூவுக்குள்ளே என்னங்கன்னா இருக்குது, இத்தனை தேனி முச்சுத்தி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இத்தனூண்டு பூவுக்குள்ளே ஏன் தேன் தேனை கொண்டு போய் வைக்குது இயற்கை? அப்போத்தான் தேன் பூச்சி வரும், அப்போத்தான் மகரந்த சேர்க்கை நடக்கு, அப்போத்தான் நிறையா காய்க்கு, அப்போத்தான் பழம் பிடிக்கு. அந்த பழத்துக்குள்ளே வந்து மருத்துவ குணம் உணவாக வைக்கிறதுனால தான் பறவை வந்து அதை சாப்பிட்டு அந்த பழத்தை கொண்டு போய் வேற இடத்துல போட்டு முளைக்குதுங்க. இதுதான் இயற்கை. அப்படி வந்து இயற்கை எல்லாத்தையுமே ஒரு கணக்கீடோட வச்சிருக்குது. இந்த கணக்கீட்டில் வந்து மனுஷனுக்கு உண்டான உணவியல் கணக்கீட்டு எப்படி வச்சிருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.